நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் சரி நேர்லையும் சரி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்லையும் என்னால் வர முடியலம்மா, எனக்காக ஒரு ரூபா நாணயம் கட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதோடு இல்லாமல் சில பேர் உங்கள் கையால் கட்டுங்கம்மா எங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் இப்போ ஒரு ரூபா நாணயம் அம்மனை வேண்டி கட்ட போகிறேன் கண்ணு. நீங்கள் படிக்கிறேன் பாருங்கள். கிருஷ்ணா விஜி லண்டன், நாள் தள்ளி போயிருக்கு, இவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சொல்லியிருக்காங்க. சுலோச்சனா 71 வயசாகுது, இவர் பெருங்குளத்தூரில் இருக்காங்க. இவங்களுக்கு சுகர் ப்ராப்ளத்தினால கை கால் வலியெல்லாம் நிறைய இருக்குது, ஓவர் பெயினாக இருக்கிறதுனால அது சரியாகணும்னு சொல்லியிருக்காங்க. துர்கா தேவி உமாசங்கர் 8 வருஷம் ஆச்சு கல்யாணமாகி, இவங்க சென்னை பேபி வரம். பவானி மணிகண்டன் பெங்களூர் 4 இயர்ஸ் ஆச்சு பேபி வரம். ராதா அனந்தகிருஷ்ணன் கோயம்புத்தூர் 2 இயர்ஸ் பேபி வரம். கணேஷ்குமார் தைலம்மாள் பேபி வரம். லோகேஸ்வரன் சண்முகி திருவண்ணாமலை குழந்தை வரம். சித்ரா நாகராஜன் குழந்தை வரம், ஊர் பேர் சொல்லலை. விசிதா நாகராஜா லண்டன், இவங்களுக்கு 19 வருஷம் ஆகுது, இவங்களுக்கும் பேபி வரத்துக்காக கேட்டிருக்காங்க. இளமாறன் பஹ்ரைன்ல இருக்காங்க, இவங்களுக்கு வந்து இவருக்கு நல்ல ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி இருக்கிறாரு. அதோடு இல்லாமல் அவங்க ஃபேமிலி பிரச்சனையெல்லாம் சரியாகணும்னு சொல்லியிருக்காங்க கண்ணு. பாலச்சந்திரன் தர்ஷிகன், தர்ஷிகன் டினோஜினி பிரான்ஸ்ல இருக்காங்க, 2 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. Kumulini Jayaram Canada 6 years baby வரம். ஸ்வேதா அனுபிரசாத் 3 இயர்ஸ். பழனிவேல் சந்திரா 2 இயர்ஸ் பேபி வரம். ராமச்செல்வம் சங்கீதா தென்காசி ஹார்ட் டெஸ்ட்ல வால்வு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது சரியாகி குழந்தை நல்லபடியா இருக்கணும்னு கேட்டிருக்காங்க, ஆரோக்கியமா பிறக்கணும்னு கேட்டிருக்காங்க கண்ணு. மாடசாமி மஞ்சுளா தேவி 2 இயர்ஸ் விருதுநகர் பேபி வரம், ஃபேமிலி ப்ராப்ளம் இவங்களுக்கு சரியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அனந்தகுமார் சங்கீதா துறையூர் பேபி வரம். சிபி சக்கரவர்த்தி கோயம்புத்தூர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, ஹெல்த் சரியாகணும். சுமதி பெங்களூர்ல இருக்காங்க, இவங்க நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம salem samayapuram mariamman கோவிலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு இப்போ கொஞ்ச நாளாக காலில் பிரச்சனை இருக்கிறதுனால 2 காலுமே நடக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு கால்கள்லாம் சரியாகி மறுபடியும் அவங்க மாதம் மாதம் நம்ம salem samayapuram mariamman கோவிலுக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. நிவிஷன் பிரான்ஸ் திருமண வரம். ஜோதி வெங்கடேஸ்வரி குழந்தை வரம், ஊர் பேர் சொல்லலை இவங்க. கார்த்திக் ரூபினி குழந்தை வரம், ஊர் பேர் சொல்லலை. அம்பிகா அழகர் ஊட்டி குழந்தை வரம். தாமு கங்கா இவங்க வந்து அம்மாவுக்கு கால்வலி சரியாகணும்னு வேண்டியிருக்காங்க. புவனா முருகேசன் 8 இயர்ஸ் குழந்தை வரம். ஜெயப்பிரியா பிரகாஷ் குழந்தை வரம். விமல் பிரியா தேவா குழந்தை வரம். சவுந்தர் காஞ்சனா ஆந்திர பிரதேசம் குழந்தை வரம். பால்ராஜ் இவரோட ஒய்ஃப் வந்து 5 மாதம் கன்சீவாக இருக்காங்க கண்ணு, அவங்களுக்கு கட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சரியாகி குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியிருக்காங்க. ரம்யா வினோத்குமார் பெங்களூர் குழந்தை வரம். காமராஜ் நாகஜோதி பொள்ளாச்சி குழந்தை வரம். எழில்வாணி அசோக்குமார் 4 இயர்ஸ் குழந்தை வரம். மாலதி இவங்க அம்மா மாலதி ஐயாலிங்கம் விருதுநகர் குழந்தை வரம். சதீஷ் சுபாஷினி Vellore 9 years குழந்தை வரம். சந்திரா அருள்குமார் 9 இயர்ஸ் குழந்தை வரம். சரஸ்வதி பெங்களூர், இவங்களுக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியிருக்காங்க கண்ணு. பழனி தமிழ்ச்செல்வி, இவங்க 4 இயர்ஸ் குழந்தை வரம். செந்தில்வேல், இவருக்கு 2 ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அது சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியிருக்காங்க. மஞ்சுளா சுரேஷ் பாபு, இவங்க வந்து பெங்களூர்ல இருக்காங்க, இவங்களுக்கும் குழந்தை வரம். கண்ணன் திருப்பரங்குன்றம், இவருக்கு வந்து சுகர் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியிருக்காரு. பாரதி ராஜசேகர் வெள்ளூர் 7 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரம். கவிராஜ் திவ்யலட்சுமி 8 இயர்ஸ் குழந்தை வரம். மாரிமுத்து சாந்தாலட்சுமி சிவகாசி 11 இயர்ஸ் ஆகுது, குழந்தை வரம். வளர்மதி பிரபு 6 இயர்ஸ் குழந்தை வரம். முனிசாமி காளியம்மாள் திருச்செந்தூர், இவங்களுக்கு 2 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க. பழனிவேல் சந்திரா, இவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது கண்ணு, இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. ராமசெல்வம் சங்கீதா தென்காசி, இவங்களுக்கு ஹார்ட்ல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது வந்து வால்வு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க கண்ணு, அது சரியாகணும்னு வேண்டியிருக்கேன். மாடசாமி மஞ்சுளாதேவி 2 இயர்ஸ் ஆச்சு, இவங்களுக்கு பேபி வரம் தான், விருதுநகரில் இருக்காங்க. காயத்ரி மேரேஜுக்காக வேண்டி கட்ட சொல்லியிருக்கீங்க கண்ணு. அடுத்தது கார்த்திகேயன் சுவாதி 4 மந்த் ஆகுது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இவங்களுக்கு பேபி நல்லா ஹெல்த்தியாக பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியிருக்கீங்க. மஞ்சுளா சுரேஷ் பாபு ஸ்ரீராமபுரம் பெங்களூர், இவங்க கன்சீவாக இருக்காங்க, இவங்களுக்கும் பேபி வரம். பாரதி ராஜசேகர், இவங்களுக்கு 7 வருஷம் ஆகுது, இவங்களுக்கு பேபி வரத்துக்காக கேட்டிருக்காங்க, வெள்ளூர். வளர்மதி ஹஸ்பண்ட் நேம் வந்து பிரபு, இவங்க வந்து மேரேஜ் ஆகி 6 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க கண்ணு. முனிசாமி காளியம்மாள், இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. அடுத்தது நிவேதிதா ஸ்ரீ கணேஷ், இவங்க சென்னையில் இருக்காங்க, இவங்களுக்கு காயின் கட்டணும், 3 வருஷம் ஆகுது கண்ணு. அடுத்தது இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. உஷாராணி சென்னை, லீலா குமார் உஷாராணி சென்னை பேபி வரம். செல்வராணி விஜயகுமார், இவங்களுக்கும் மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரம். தீபா தினேஷ், இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. பாண்டிமாஸ்ரீ பிரசாந்த் குமார், இவங்க புனேல இருக்காங்க, இவங்களுக்கு 6 இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. கனிஷ்கா விஸ்காந்த், இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. சாந்தி லக்ஷ்மணன் 9 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. முத்து மனோச்சந்திரன், இவங்க 13 இயர்ஸ் ஆகுது, திருப்பூர்ல இருக்காங்க, இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. இவர் மலேசியாவில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காரு, முனியாண்டின்னு பேர் அவங்க பேர். அவங்க குழந்தைங்க 2 பேருக்கு 10ஆம் தேதி 12ஆம் தேதி 2 குழந்தைங்களுக்கும் பர்த்டே வருது கண்ணு. அவங்க நல்ல தீர்க்க ஆயுளோட நல்ல நிறைந்த செல்வத்தோட எல்லா நலமும் பெற்று வளமுடன் வாழணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா தன்யஸ்ரீ கவிஷ், அவங்க குழந்தைங்க நேம் வந்து தன்யஸ்ரீ கவிஷ். இவங்க 2 பேரும் பல்லாண்டு காலம் நீடூழி வாழணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன். உங்க எல்லாருக்காகவும் கட்டிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமே அம்மா வந்து உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்கன்னு நான் சொல்கிறேன். மணி அடிக்குது.
ஐயா வாங்க. பூ இந்தாண்ட கொடுத்துட்டு போகலாம். முன்னாடி என்ன கொடுங்க. வாங்க அம்மா, வேண்டிங்க, அம்மாட்ட வேண்டிங்க.
நிக்காதீங்க, எழுதுங்க அப்படியே. வாங்க ஐயா வாங்க. சாமி கும்பிட்டவங்க இப்படி போங்க, பின்னாடி போவாதீங்க. வாங்க வாங்க வாங்க. அது தேங்காய் உடச்சிக்கிட்டீங்களா? அவ்வளோதான்.
உங்கள் எல்லாருக்காகவும் நான் 1 ரூபாய் நாணயம் கட்டி உங்களோட வேண்டுதல்கள்லாம் சீக்கிரமே நிறைவேறணும்னு அம்மாட்ட வேண்டியிருக்காங்கன்னு சீக்கிரமே நிறைவேறும். நீங்கள் கவலைப்படாதீங்க. அம்மா தாயே ஈஸ்வரி மகமாயி, அவங்க உங்களுடைய வரங்களை நீங்கள் தான் சீக்கிரமே கொடுக்கணும். குழந்தை வரம் இல்லாத அத்தனை குழந்தைங்களுக்கும் குழந்தை வரத்தை சீக்கிரம் கொடுமா தாயே ஈஸ்வரி. உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியாகி அவங்களாம் நல்லபடியாக வரணும் தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி தாயே. இந்த அமாவாசையில் என் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட அனைத்து அன்பு உள்ளங்களையும் இப்போ பார்க்கலாங்கன்னு.